திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள அழகாபுரியில் சுமார் 300 குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் மக்களின் தேவைகளுக்காக மளிகை கடைகள், தேநீர் கடைகள், உணவகங்கள் இயங்கி வருகின்றன. மேலும் அழகாபுரியில் அரசு நடுநிலைப்பள்ளி இயங்கி வருகின்றது. இப்பகுதியில் இருந்து சுமார் 200 மாணவர்களுக்கு மேல் கல்வி பயில வந்து செல்கின்றனர். மேலும் வேடசந்தூர் முதல் கரூர் செல்லும் சாலையில் மக்கள் அதிக அளவு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இந்த பகுதியில் வணிகர்கள் சங்கத்தின் சார்பாக கடந்த 7 வருடங்களுக்கு முன்பாக காவல் சோதனை சாவடி பெட்டி அங்கு நிறுவப்பட்டது. மேலும் வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டு உள்ளன. இருந்தாலும் காவல் நிலையத்தின் சார்பாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் அப்பகுதியில் சமூக விரோதிகளின் அராஜகம் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள், மாணவர்கள் மற்றும் வணிகர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் சில மது பிரியர்கள் குடிபோதையில் அரை நிர்வாண நிலையில் அருகில் உள்ள கடைகளில் மயங்கி கிடக்கின்றனர். மற்றும் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் மீதும் தேவையில்லாமல் மோதி பிரச்சனைக்கு ஆளாகின்றனர். சில சமூக விரோதிகள் தங்களுடைய இருசக்கர வாகனங்களில் அதி வேகமாக வந்து பொது மக்களை பயன்படுத்துகின்றனர். இதனால் இப்பகுதியில் பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் வணிகர்களுக்கும் பாதுகாப்பு வேண்டுமென்று அழகாபுரி அனைத்து வர்த்தக வணிகர் சங்கத்தின் சார்பாக கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் பொது மக்களின் அன்றாட தேவைகள் கிடைக்காமல் பாதிப்புக்குள்ளானர். எனவே துறை சார்ந்த அதிகாரிகள் விரைந்து செயல்பட வணிகர்கள் சங்கத்தின் சார்பாக கோரிக்கை விடுத்தனர். வேடசந்தூர் செய்தியாளர் குணசேகரன்.
எங்களுக்கு ஒரு போலீஸ் சார்பாக வந்து ஒரு பாதுகாப்பு கொடுத்து இதெல்லாம் நாங்கள் இந்த சிசிடிவி கேமரா, இந்த போலீஸ் பூத்து, இது எல்லாமே நாங்கள் எல்லாம் கடையிலேருந்து டொனேட் பண்ணி தான் பண்ணது, சங்கத்துலேருந்து பண்ணது தான்.
நாங்கள் கடை சார்பாக தான் வாங்கி வச்சுருக்கோம். சங்கத்தில் எங்கே பண்ணது தான்.
ஆனால் இது பண்ணி எங்களுக்கு ஒரு யூஸுமே கிடையாது.
பயன்பாட்டுக்கு வரல.
எந்த போலீஸ் அதிகாரியும் வந்து இங்கே நின்று ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
பண்ணுறதில்ல.
போலீஸ்.